Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாஜ ச சோமாஜா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவ கிரகங்களை வணங்குகிறேன். இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதிதேவதை பிரதிதேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, செவ்வாய்க்கெல்லாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ செவ்வாய் தேவையில்லை, புதன் தேவையில்லை, வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது, நாலு கிரகம்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்க அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும். செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். இல்லை முடி கொட்டுது, முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார், கம்பீரமாக இருப்பார், பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார், வெட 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 வெடன்னு இருப்பார், ஒல்லியாக இருப்பார், குள்ளமாக இருப்பார். ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார். அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது, அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. அதிகாரமிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம். பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ இல்லை பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ வேற்று கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாவது இருப்பான். அப்புறம் S I, inspector, D C, A C, I G, D G அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள், அதே போல் அதிகாரமிக்க பதவிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள், போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும். அதே போல் இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய். கனிம வளங்கள், குவாரிகள், நிலபலங்கள். ஓ ஒரு ஊரில் பண்ணையார், அந்த ஊரே அவர் தாங்க, சொத்து பத்து நாள் நிறைய வச்சுருக்காரு, செவ்வாய் தான் காரணம். சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார், அந்த இடத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார், அங்கே ஆரம்பித்தார். இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார். அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். சார் ஒரு சென்ட் இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க, சுற்றி இன்றைக்கி நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க, அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். அப்போ இடங்கள், பூமிகள், அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய். அதோடு மட்டுமல்ல, வீரம், வேகம், பேசினே இருக்கும்போது பலார்னு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம். இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டிம்முன்னு பாத்திரம் பறக்கும், செவ்வாய் காரணம். ஆத்திரமாக கோபம் இவன் முன்னாடி வந்து நிற்பாங்க, செவ்வாய் காரணம். அதிகமான கோபம், கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய். போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான், செவ்வாய் தான் காரணம். அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம். எங்கே போனாலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே, திருமண தடை செவ்வாய் தான் காரணம். செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. என்னங்க சாமி இப்படி சொல்றீங்க? ஆமாம்ப்பா, மாங்கல்யமே அவர் தான். அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. கல்யாணமே நீங்கள் மாப்பிள்ளை இருக்கலாம், பொண்ணு இருக்கலாம், அதோடு மட்டும் இல்லாது வாத்தியம் இருக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருக்கணும்? திருமாங்கல்யம் இருக்கணும், செவ்வாய். அதே போலத்தான் வீரம், வீரியம், குழந்தை பாக்கியம். இன்றைக்கி நிறைய தம்பதிகள் if, IAS, IVF என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க. ஊதுற ஊசியை போட்டு அங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு நாள் படுக்க வச்சிடுறாங்க. அசையாது, அப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, ஏந்திருக்காத, குனியாத நீறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? கிரகம் வேணும்.
ஒன்றும் தெரியாத இடத்துல போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. ரெண்டு அட்டம்ப்ட்டு, மூணு அட்டம்ப்ட்டு, நாலு அட்டம்ப்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் ப இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய். குரோத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே ஒரு சக்தி, அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும், எனர்ஜி. அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபார்மா, ஆப்ரேஷன்ஸு, எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம். இவ்வளோ செவ்வாய் இருக்கும்போது போட்டோம் போ பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி இவ்வளோத்துக்கும் செவ்வாய் காரணமாக இருக்கும்போது அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலையே படாமல் ஒரு செவ்வாய் பெயர்ச்சின்னு சொல்லிட்டோம்னா அது எப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கும்? அப்படி பார்க்கின்ற பொழுது எனது அருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல், ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் செப்டம்பர் பத்தொ அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி வரை, ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். கடகத்தில் செவ்வாய் நீச்சம். உடனே எல்லாரும் நீச்சம் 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 சொல்லக்கூடாது. நீச்சம் யாராவது சொன்னீங்கன்னா பலாரம் நடிச்சிட வேண்டியதுதான். என்னப்பா நீச்சம்? நீச்சம்னா அந்த கிரகம் வேலை செய்யாதா, பலன் தராதா? உனக்கு தான் நீச்சம், எனக்கு நல்லா இருக்கும். புரியுதுங்களா? கடகத்து வந்தால் நீச்சம்தான், ஆமாம் ஒத்துக்கிறேன். அதுக்காக ஒரு ஜீரோ ஆகிட மாட்டார். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜோதிடம் மாறி போச்சு, எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்போது? ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய். எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன், தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன், மருத்துவம் சொல்லியிருக்கிறேன், மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன், பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன், உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை சொல்லியிருக்கேன், அரசியல் சொல்லியிருக்கிறேன், சினிமா துறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். உள்ளே நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான் இப்போது.
ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கி இருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி, இடம். அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க. பிறப்பில் குடிசை வீட்டில் ஓலை வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில் இருப்பான் அவன். அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது. குழந்தை பாக்கியம் திரு செவ்வாய் இல்லாமல் நடக்காது. இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார்? நல்லது செய்கிறாரா? நல்லது நடக்கணும்னா, அல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி, அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறாரு, அது எனக்கு வேணாம், எனக்கு செய்ய சொல்லுங்கள், அப்படி வந்துடுவோம். சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும், மிதுனத்தில் இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும், இதை அவர் செஞ்சு கொடுக்கணும், அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்ருவோம். அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவா என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமையப் போகுதுன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப முக்கியமான ஒரு இடமாற்றமாக அமைகிறது. செவ்வாயை பொறுத்தவரையில் நிலையான வளர்ச்சியை தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். ஸ்திரமான வளர்ச்சியை தரக்கூடியவர். ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க செவ்வாயுடைய காரகத்துவத்தை அடைந்தவர்கள். பொதுவாகவே இந்த துலாம் ராசி அன்பர்கள் ரன்னிங்லேயே இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு வேலையில் நிலையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இல்லை ஒரு வேலையில் வேணால் ஸ்டெடியாக ஒரு கம்பெனியில் இருக்கலாமே தவிர ஒரு நிலையான புத்தி, ஒரு நிலையான மைண்டில் அவங்க இருக்க முடியாது. ஓடிக்கிட்டே இருப்பாங்க, பிஸியாகவே இருப்பாங்க, ரன்னிங்லேயே இருப்பாங்க. எழுபது வயசு எண்பது வயசு ஆனாலும் வேலை செஞ்சு தான் பிழைக்கணும், உட்காந்து சாப்பிட முடியாது. அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. இன்னொருத்தர்கிட்ட போய் கை கட்டி நிற்கிறதோ, இன்னொருத்தருக்கு அடிமையாக இருக்கிறதோ, இதெல்லாம் துல துலாம் ராசிக்கு பிடிக்காத விஷயம். இந்த மாதிரி ஒரு உயர்ந்த ஜாதக நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான இடத்துக்கு, பத்தாம் இடத்திற்கு இந்த செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் துலாத்தை பொறுத்தவரையில் இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன். அவன் ஒரு பாவி. ரெண்டாம் அதிபதி தனாதிபதியாக வர செவ்வாய் சூப்பர். ஆனால் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் கண்டாதிபதியாக அமைகிறார். பத்தில் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்படி இந்த ஏழாம் அதிபதி பத்தில் அமைகின்ற பொழுது, நாலாவது கேந்திரத்தில் அமைகின்ற பொழுது அற்புதமான தொழில் அமைப்புகள் துலாம் ராசிக்கு அமையப்போகிறது.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கடைங்க இப்போ தான் ஓப்பன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது தொழில் நிறுவனங்கள் தொழில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், trading, share market, stock market, any business, export import business, transport, cargo, see multi business, சின்ன சின்ன கடைங்க வச்சு எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்போது அதே போல் உள்நாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க, கம்பெனிஸு, ஃபேக்ட்ரிஸு, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் அமைப்புகள், marketing, pharma, medical medical shop வச்சு நடத்தக்கூடியவங்க, மெடிக்கல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபார்மா இண்டஸ்ட்ரி, மெயினாக ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். எத்தனையோ ஹாஸ்பிட்டலை நம்ம பார்க்குறோம். அதிலும் இப்போ சமீபத்தில் கூட ஒரு கருத்தரிப்பு மையம், அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, ஒரு கருத்தரிப்பு ஆஸ்பத்திரி, அவங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை. அதை நாம் தான் வாராகி பூஜை செய்து அந்த வார அன்னை வாராகி இடத்திலே சொல் செய்து சொல்லி அந்த வாராகி பூஜையின் சார்பாக மூலமாக அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்தோம். அப்போ நாம் நினைக்கிறோம் ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, மருத்துவமனைகளுக்கும் மருத்துவர்களுக்குமே கூட பிரச்சனை உண்டு. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனை, தொழில் பிரச்சனைகள், அல்லது ஆடிட்டராக இருக்கலாம், கம்பெனிகளை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ப்ரமோட் லேண்டு ப்ரமோட்டர்ஸாக இருக்கலாம், ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் ப்ரமோட்டர்ஸ். அதே போல் பில்டர்ஸ், கட்டுமான தொழிலில் ஈடுபடக்கூடியவங்களாக இருக்கலாம், கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். என்னால் க்ரஷர் நடத்த முடியல சாமி, யாராவது வந்து கேட்டால் நான் கொடுத்துலான் இருக்கேன், லீஸு கொடுத்துலான் இருக்கேன், அல்லது குவாரி கூட இருக்குது சாமி, யாராவது ஏற்று நடத்தட்டும், என்னால் முடியல. ஏன்னா அவங்களுக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும். இப்போது ஒரு சப்போர்ட்டர் தேவைப்படுவாங்க. உக்காந்துட்டு நம்ம ரெண்டு ரூபா சம்பாரிச்சிட்டு போகலாம் சாமி, அவங்க ரெண்டு ரூபா எடுத்துக்கிட்டோம் பரவாயில்ல, நாலு ரூபாயும் எனக்கே வேணுங்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. துலாம் ராசி அன்பர்களை இப்படித்தான் நீங்கள் யோசிக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி வழிகாட்டுவதற்கு ஒரு குரு வேண்டும். உங்கள்கிட்ட எல்லாமே பணங்காசு இருக்கலாம், நாலேஜ் இருக்கலாம், டேலண்ட் இருக்கலாம், இன்டெலிஜென்சி இருக்கலாம். முதல்ல உங்களுக்கு ஒரு குரு வேணும் வழிகாட்டு. டேய் நீ இதை செய்யடா, நீ இதை செய்யாதடா, போடா கம்முன்னு அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு குரு தேவை. அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி அன்பர்களை கனிம வளங்கள் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம்.
அப்போது நீங்கள் எந்த தொழில் டீச்சராக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், எஜுகேஷனல் செக்டராக இருக்கலாம். ஸோ இன்னும் நான் ஒரு பத்து தான் சொல்லியிருக்கேன். இன்னும் பிரம்மாண்ட பல பல பலதரப்பட்ட தொழில்கள் இருக்கும். டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது, ஆயில் மில்ஸ் இருக்குது, மில்லுங்க பெரிய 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 மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க இருக்காங்க. விவசாயம் மெயினாக விவசாயிகள் இருக்கிறாங்க. தோட்டம், தொழுவு, தோப்பு, காடு, விவசாய பூமிகள் இருக்குது. இன்னும் எக்ஸ்ட்ரா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் நான் ஓப்பனிங்கில் சொல்லியிருக்கிறேன். அப்போது பலதரப்பட்ட தொழில் செய்யக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபதி பாவியால் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பல மடங்கு உயரும், அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் அமைப்புகளிலே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தொழில் வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தொழிலுக்கு தடைகள் உடையும், தூள் தூளாக்கிடும். ஒரு சூர தேங்காவை போட்டு ஓங்கி அடித்தோம்னா அது எத்தனை பாகமாக பிரியும்னு சொல்ல முடியுமா? அதை போல உங்களுடைய அந்த காரிய தடைகள் தூள் தூளாக உடையும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் சொல்வதுண்டு, இதெல்லாம் நிறைய இடதோஷ பிரச்சனைகள் உள்ளது. இடதோஷ பிரச்சனையால் தான் நிறைய ப்ராப்ளம் அங்கே கிரியேட் ஆகுது. அன்றைக்கெல்லாம் ஒரு வீட்டில் பிரச்சனை இருந்தது. ஒரு சிலருக்கு தோட்டத்தில் அவங்க செய்யக்கூடிய காடுகளை தோப்பில் பிரச்சனைகள் இருந்தது. அப்போ இடதோஷ நிவர்த்தி நான் ரொம்ப அதை அதிகமாக சொல்வது உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த இட அமைப்புகள் வாஸ்து ரொம்ப முக்கியம், செய்வினை கோளாறுகள். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் துலாம் ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக காதலர்கள், திருமணங்கள், திருமண தடைகள். இந்த திருமண தடைகள் விலகும் எனதருமை துலாம் ராசி நேயர்களே. இது முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம். நிறைய காதலர்கள் நம்மகிட்ட கேட்கறது உண்டு. என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி, இந்த மாதிரி தான் நிறைய கொஸ்டின்ஸ் வருது. அதே போல் நாங்கள் விரும்புகிற சாமி திடீர்னு அவங்க என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, எங்க எப்படியா சேர்த்து வைங்க, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸும் வருது. அப்போ திருமணங்கள், பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுதுன்னு கல்யாணம் ஆகலை. அவங்க அம்மாவை பிடிச்சி நான் திட்டு திட்டுன்னு திட்டுறேன், என்னதாம்மா பண்ணுறீங்க, பையனுக்கு முடி குறைவாக இருக்குது, உயரம் கம்மியாக இருக்குது, கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லலாம். அந்த அந்த அம்மாவுக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுல விருப்பமே இல்லை. பாப்பா நம்ம கூடயே இருக்கணும்னு நினச்சிக்கிறாங்க, பாசம் அதிகம்.
அப்போ திருமண தடைகள் ஒரு சில இடங்களில் சந்திரன் அந்த மாதிரி அம்மா அந்த மாதிரி அமைஞ்சிருவாங்க. அப்போ இதெல்லாம் காமிச்சு சுட்டி காட்டினாதான் அந்த தடைகள் விலகும். இதுக்கு தான் குரு வேண்டும். அதே போல் பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை சாமி, கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, திருமணங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய்ங்க சாதாரண ஆள் கிடையாது. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் துலாம் ராசிக்கு நடக்க போகுது. உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும் சாமி, எனக்கு இது வேணும் சாமி, வாய் திறந்து கேளுங்க. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அப்போது உங்களுடைய கேள்விகளை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய்வராய்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.